குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகள் கேட்டு கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மாருதி நகர் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மாருதி நகர் பகுதியில் குடிநீர், தெருவிளக்கு, மின்சார வசதி மற்றும் சாக்கடை வசதிகள் சரிவர செய்து தராததால் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கோடைக்காலம் என்பதால் 2 மற்றும் 3 நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே தண்ணீர் வழங்கப்படுகிறது. ஆழ்துளை கிணறுகளில் பழுதாகும் மின் மோட்டார்களை சரி செய்து மீண்டும் இயக்கி வருகின்றனர். எனவே புதிய மின் மோட்டார்களை அமைத்து சீராக தண்ணீர் வழங்க வேண்டும் என ஊராட்சி நிர்வாகத்தில் பலமுறை மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் மாருதி நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உடனடியாக தண்ணீர் கிடைக்க தீர்வு காணும் வரை ஊராட்சி மன்ற அலுவலகத்தை விட்டு கலைந்து செல்ல மாட்டோம் என கூறி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
எதுவுமே பண்ணலைங்க இப்போ வரைக்கும்.
எது பண்ணிக்கிறீங்க? ஆறு தண்ணி வர்றது 15 நாள், 3 மாசம் ஆச்சு ஆறு தண்ணி வருது.
என்ன பண்ணாங்க? பஞ்சாயத்துல இருந்து எதுவுமே பண்ணலைங்க.
இல்ல அதாவது பண்ண தண்ணி இல்லாம என்ன பண்றது? நான் மே மாசம் வரைக்கும் பாத்ரூம் போய் கழுவாம இருக்க முடியுமா?
குளிச்சாலும் எங்கே இருக்கு, பாத்திரம் குளிக்கிறதெல்லாம் எங்கே பண்ணிட்டு
எல்லாம் போகக்கூடாது, அப்படியே இருந்து.
சார். அது பழைய மோட்டர் சார், ஆகாது. ஒரு நிமிஷம். அந்த மோட்டரு ரெண்டு பக்கம் கழட்டி கொண்டு வந்து அது ஆகாதுன்னு சொல்லி இங்க கிடப்பில் ஓட்ட மோட்டரை கொண்டு வந்து வெறும் கண்டன்சர் மட்டும் 150 ரூபாய் கண்டன்சர் வாங்கி மாட்டி போட்டு ஓட்டிட்டு இருக்குதுங்க.
இன்னைக்கு காலையில வந்து போட்டிருக்காங்க.
நார்மலா புது மோட்டர் வந்து 5 HP motor 3 மணி நேரத்துல நிறைய வேண்டிய டேங்க், இது 8 மணி நேரம் ஓட நிறைய மாட்டேங்குது.
பேசுகிறோங்க மாரு நகர்லேருந்து. அங்கே சரியான அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. லைட்டு, தண்ணி, ரோடு எதுவுமே சரியில்லைங்க. தண்ணி சுத்தமாக வர்றதில்லைங்க. இப்போ மெயின் 6 மாதத்துல இதே பஞ்சாயத்து பழைய மோட்டரை வச்சு ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால சீக்கிரமாக எங்களுக்கு புது மோட்டர் ரெடி பண்ணி போட்டு விடணும். தண்ணி பிரச்சனை முதல்ல சால்வ் பண்ணணும். லைட்டு, ரோடு இது மெயினாக வரணுங்க. மாருதி நகருக்கு எதுவுமே இல்லைங்க. இதுக்கு உள்ளிருப்பு போராட்டம், தண்ணி பிரச்சனைக்காக உள்ளிருப்பு போராட்டம் நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் பண்ணிட்டு இருக்கோம். கொண்டரசம்பாளையத்தில் ரெடி பண்ணாதான் நாங்கள் போவோம். இங்கிருந்து புது மோட்டார் ரெடி பண்ணி எங்களுக்கு தண்ணி இன்னைக்கு சாயந்தரமே வரணும். அப்படின்னா தான் நாங்கள் இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் விட்டு வெளியே போவோம். உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுறோம் நாங்கள்.
6 மாசமாக தண்ணி வசதி பத்தல. பழைய மோட்டரவே போட்டு விட்ருக்குறாங்க. நாங்கள் மனு கொடுத்துட்டோம் பஞ்சாயத்தில். திரும்பியும் அதையவே தான் செய்கிறாங்க. எங்களுக்கு தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. குழந்தை குட்டிங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பாக தண்ணி வசதி பண்ணி கொடுத்தா தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு போவோம்.